வணக்கம். இன்றைய நம்ம ஆழமான அலசலுக்கு வாங்க. சிவயோகி அவருடைய ஏன், எதற்கு, எப்படி யூடியூப் காணொலியை நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதைத்தான் நாம இன்னைக்கு கொஞ்சம் விரிவாக பார்க்க போறோம். வாழ்க்கையில வன்முறை இல்லாம ஒரு நிறைவா கொண்டாட்டமா வாழணும்னா இந்த மூணு கேள்விங்க எவ்வளவு முக்கியம்னு சொல்றாரு அவரு. இதுல இருக்கிற முக்கிய கருத்துக்கள் என்ன, இந்த கேள்விகள் எப்படி நமக்கு ஒரு தெளிவு கொடுக்கும், நம்ம அன்றாட வாழ்க்கையில இதை எப்படி பயன்படுத்தலாம், இத பத்தி தான் பேச போறோம். சரி, ஆரம்பிக்கலாமா? இந்த காணொளியோட மையமே இந்த மூன்று கேள்விதான். ஏன், எதற்கு, எப்படி. இந்த மூணு கேள்வியும் தனக்குத்தானே ஒருத்தர் கேட்டுக்கிட்டா, உண்மையிலே கேட்டு தெளிவுபட்டா அவங்களால வன்முறையே இல்லாத நிறைவான ஒரு கொண்டாட்டமான வாழ்க்கைய வாழ முடியும்னு பேச்சாளர் ரொம்ப உறுதியா சொல்றாரு. இது ஏதோ பெரிய யோகிகளுக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்குமே இது சாத்தியங்கிறாரு.
ஆமா, இங்க நாம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, அவர் இத வெறும் கேள்விகளா மட்டும் பார்க்கல, இதுதான் உண்மையான ஞானம்னு சொல்றாரு. கிட்டத்தட்ட ஒரு மந்திரம் மாதிரி. அதாவது நாம செய்யற ஒவ்வொரு சின்ன வேலைக்கு முன்னாடியும் கூட ஏன், எதற்கு, எப்படி அப்படின்னு கேட்க பழகிக்கணுங்கிறாரு. ஒரு கடைக்கு போறோமா, சரி, ஏன் போறோம், எதுக்காக போறோம், எப்படி போறோம், இப்படி யோசிக்கணுமா. இது ஒரு பழக்கமா ஆயிட்டா வாழ்க்கையில பெரிய மாற்றம் வருங்கிறது அவரோட பார்வை.
ஆனா நடைமுறையில என்ன நடக்குது? நிறைய பேர் இந்த கேள்விகளை கேட்கறதே இல்லைன்னு அவர் கொஞ்சம் வருத்தத்தோட சொல்றாரு. அதுக்கு ரெண்டு காரணம் சொல்றாரு. ஒன்னு சிலர்கிட்ட இருக்கிற ஒரு திமிர், தங்களுக்கு எல்லாம் தெரியும், பதில் ஏற்கனவே தெரியும்னு ஒரு நினப்பு. கேட்டா கூட ஏதோ ஒரு மேலோட்டமான பதில் கிடைச்சா போதும்னு அதோட நிறுத்திடுறாங்க. ஆமா, மற்றவங்க கேள்வியே கேட்கறது இல்ல. அப்பா சொன்னாங்க, டீச்சர் சொன்னாங்க, இல்ல பரம்பரையா இப்படித்தான் பண்றோம், அப்படியே ஏத்துக்கிறாங்க. எந்த ஒரு சுய சிந்தனையும் இல்லாம ஏன் அப்படின்னு கேட்கற பழக்கமே இல்லாம போயிடுது.
இத நல்லா புரிய வைக்க அவர் ஒரு லட்டு உதாரணம் சொல்றாரு இல்லையா?
ஆமா ஆமா.
ஒருத்தர் வந்து லட்டு வேணுமான்னு கேக்குறாரு, நீங்க வேண்டான்னு சொல்றீங்க. அவர் விடாம இதுல முந்திரி திராட்சை எல்லாம் இருக்குங்கிறாரு. அப்பவும் நீங்க வேண்டாம் தான் சொல்றீங்க. கடைசியா அவர் இது சாதாரண லட்டு இல்லைங்க, கடவுளுக்கு படைச்ச பிரசாதம் அப்படின்னு சொன்ன உடனே வாங்கிக்கிறீங்க. அந்த உதாரணம் பார்க்க சிம்பிளா இருந்தாலும் அதுக்குள்ள இருக்கிற விஷயம் ரொம்ப ஆழமானது. அதாவது அந்த லட்டு நமக்கு உண்மையிலேயே வேணுமா, எதுக்கு வாங்குறோம்? இந்த ஆழமான கேள்விகளை நாம கேட்காம வெளியில சொல்ற காரணங்களுக்காக, அது சத்து, இது பிரசாதம், இந்த மாதிரி விஷயங்களுக்காக ஒரு முடிவை எடுக்கிறோம், இல்லனா வேண்டாங்கிறோம். இங்க லட்டு குடுக்கறவரோட நோக்கம் அதை எப்படியாவது குடுத்துறணும், அதனால காரணமா அடுக்குறாரு. நாம ஏன் வாங்குறோம்னு நம்ம கிட்ட அந்த கேள்வி இல்லாம போது பாருங்க, அதத்தான் அவர் சொல்றாரு.
இந்த மாதிரி ஆழமான கேள்விகளை கேட்காம மேலோட்டமான பதில்களை ஏத்துக்கிறது, இது தனிப்பட்ட வாழ்க்கையில மட்டும் இல்ல, சமூக அளவுலயும் பெரிய பிரச்சனைகளுக்கு காரணமா இருக்குன்னு அவர் சொல்றாரு.
கரெக்ட், சரியா சொன்னீங்க. இதோட பெரிய தாக்கம் நீங்க பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அடிப்படை கேள்விகளை கேட்காததால தான் சமூகத்துல ஒழுக்க போதனைங்கிற பேர்ல எத்தனையோ வேறுபாடுகள் வருது. அதுவே அப்புறம் பெரிய சண்டைகளுக்கும் காரணமாயிடுதுன்னு சொல்றாரு. அவர் சொல்ற அந்த இந்தியா பாகிஸ்தான் சண்டை உதாரணத்தை எடுத்துக்கிட்டா கூட, அது ஏன் நடக்குது? உடனே சொல்ற காரணம் தீவிரவாதிங்க சுட்டாங்க அப்படிங்கிறது. ஆனா அது முழுமையான காரணமானு அவர் கேக்குறாரு.
ஆமா, அவர் முன்வைக்கிற வாதம் அதுதான். இந்த சண்டையோட உண்மையான காரணம், அந்த ஆணிவேர் எங்க இருக்குன்னா, ரெண்டு பக்கமும் இருக்கிற வெவ்வேறான வாழ்க்கை முறை, நம்பிக்கை, குறிப்பா வேற வேற ஒழுக்க போதனைகள் தான் காரணம்னு சொல்றாரு. அந்த அடிப்படை புரியாம மேலோட்டமான காரணங்களை வச்சுட்டு சண்டை போடுறதுனால பிரச்சனை தீராதுங்கிறது அவரோட கருத்து.
இதுல முக்கியமா நாம பார்க்க வேண்டியது, பேச்சாளர் எந்த பக்கமும் சாஞ்சு பேசல.
ஆமா, நடுநிலையா நின்னு கேக்குறாரு.
அவர் வெறுமனே கேள்விகளை தான் எழுப்புறாரு. வன்முறை இதுக்கு தீர்வா? ஒரு நாடு குண்டு போட்டா எதிரி நாட்டு மனுஷங்க மட்டும் சாகுறது இல்லையே, அந்த நிலம், அதுல வாழ்ற பூச்சி, புழு, விலங்கு எல்லாமே போகுதே. இதை ஏன் யாரும் யோசிக்கிறது இல்ல? சரி, சுற்றுலா போனவங்கள சுட்டது தப்புதான், ஒத்துக்கிறோம். அதுக்காக ரெண்டு நாடும் குண்டு போட்டு அழிச்சுக்கிறது சரியா? அப்படி ஒரு ஆபத்தான இடத்துக்கு ஏன் முதல்ல சுற்றுலா போக விட்டாங்க? ஆபத்துன்னு தெரிஞ்சும் ஏன் தடுக்கல? இப்படின்னு அடுக்கடுக்கா ஏன் அப்படிங்கிற கேள்விய கேக்குறாரு. இது காணொளி பேச்சாளரோட பார்வை. அதை நாங்க அப்படியே உங்களுக்கு சொல்றோம். அதை நீங்க கவனத்துல வச்சுக்கணும். அவர் கேக்குறது என்னன்னா, நாம ஏன்னு கேக்கும்போது கிடைக்கிற பதில்கள் நிஜமாவே ஆழமானதா, இல்ல நமக்கு வசதியான சமாதானங்களா?
இங்க தான் இந்த உரையாடல் இன்னும் கொஞ்சம் ஆழமாகுது. நாம சரி அப்படின்னு ரொம்ப உறுதியா பிடிச்சு வச்சிருக்கிற சில விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதுதான் நம்மளோட உண்மையான தேவைகளை அடைய விடாம தடுக்குதுன்னு ஒரு முக்கியமான பாயிண்ட்டை சொல்றாரு. அவர் சொன்ன அந்த வரி, உங்கள் சரிதான் உங்கள் தேவைக்கு தடை. இது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம்.
ஆமா, இது ரொம்ப ஆழமான கருத்து. அதாவது நம்ம எதெல்லாம் இதுதான் சரி, இப்படிதான் செய்யணும்னு நினைக்கிறோமோ, அந்த நம்பிக்கைகள் நம்மளோட அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய விடாம தடுக்கலாம்.
ஒன்னு, சைவம் சாப்பிடுறது தான் சரின்னு நம்புறது. அதுதான் சாத்வீக குணம். அதாவது அமைதியான தூய்மையான குணம் தருமா. ஆனா அப்படி சொல்றவங்க எல்லாரும் உண்மையிலேயே சாத்வீகமா இருக்கிறாங்களா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கிறாரு. இதுலயே இன்னும் தீவிரமா வீகன் அப்படின்னு ஒரு உணவு முறை வந்திருக்கு. பால், தேன் கூட பயன்படுத்த மாட்டாங்க. இன்னும் போனா தக்காளி விதையோட சாப்பிடக்கூடாது, விதையை எடுத்துட்டு சாறு தான் குடிக்கணும். இப்படி சின்ன சின்ன சரிகள் கூட இருக்குங்கிறார்.
இந்த சரிகள் எல்லாம் எங்கிருந்து வந்துச்சு? இது நம்ம தேவைக்கு உதவுதா இல்ல தடையா இருக்கான்னு பார்க்கணும்.
இன்னும் ஒரு ரொம்ப வலுவான உதாரணம் சொல்றாரு பாருங்க. கற்புக்கரசிங்கிற சரி.
ஒரு பெண் கற்பு தான் முக்கியம்னு அந்த சரியை ரொம்ப இறுக்கமா பிடிச்சிட்டு இருந்தா, ஒருவேளை அவளுக்கு குழந்தை வேணுங்கிற தேவை இருக்கும்போது அந்த தேவையை அடைய முடியாம போகலான்னு சொல்றாரு. உதாரணமா, கணவன் மூலமா குழந்தை பெற முடியாத ஒரு சூழல் இருக்குன்னு வச்சுப்போம். ஆனா அந்த பெண்ணுக்கு குழந்தை வேணுங்கிறது அவளோட தேவை. ஆனா கற்புங்கிற அந்த சரி அவளை வேற வழிகளை யோசிக்க விடாம தடுக்கலாம்.
இங்கதான் பேச்சாளர் ஒரு ஒரு சவாலான கேள்வியை கேக்குறாரு. குழந்தை வேணும்னா ஒரு கருத்தரிப்பு மையத்துக்கு, ஃபெர்டிலிட்டி சென்டருக்கு போறது தப்பா? அப்படி ஒரு மையம் இருக்கு, அதை சமூகம் ஏத்துக்குது அப்படிங்கறதே நாம பிடிச்சிட்டு இருக்கிற அந்த கற்புங்கிற சரிய கேள்விக்குள்ளாக்குது இல்லையா? ஒரு கருத்தரிப்பு மையம் இயங்குதுனாலே சமூகம் அந்த பழைய சரிய தாண்டி யோசிக்க ஆரம்பிச்சிடுச்சுன்னு அவர் சொல்றாரு.
அப்போ நாம சரின்னு நினைக்கிற எல்லாத்தையும் கேள்வி கேட்கணுமா? இதுதான் அவர் சொல்றாரா?
அதுதான் முக்கியமான புள்ளி. நம்ம சரிகள் எங்கிருந்து வந்துச்சு? அது நம்ம அனுபவத்துல வந்ததா, இல்ல மத்தவங்க நம்ம மேல சுமத்துனதா? அது நம்மளோட உண்மையான தேவைகளை பூர்த்தி செய்யுதா, இல்ல அதுக்கே தடையா நிக்குதா? பேச்சாளர் சொல்ற மாதிரி மனுஷனோட பெரும்பாலான துக்கத்துக்கு காரணமே இப்படி எங்கிருந்தோ வந்த சரிகளை தேவையில்லாம சுமந்துகிட்டு தன்னோட உண்மையான தேவைகளை மறந்துடுறது தான். ஏன் துக்கப்படுறோம் அப்படின்னா சில சரிகளை சுமந்துகிட்டு இருக்கோம், தேவைகளை மறந்துடுறோம் அப்படின்னு சொல்றாரு. அந்த சரிகளை எதுக்கு சுமக்கிறோம்னு ஏன் கேட்கணும்?
ஆக இதோட மொத்த அர்த்தம் என்னன்னு பார்த்தா, பேச்சாளர் இந்த கேள்விகளை உங்ககிட்ட, அதாவது நம்ம ஒவ்வொருத்தர்கிட்டயும் கேட்கிறாரு. நீங்க ஏன் பிறந்தீங்க? உங்க வாழ்க்கையோட நோக்கம் என்ன? எதுக்காக வாழ்றீங்க? இப்ப எப்படி வாழ்ந்துட்டு இருக்கீங்க? இந்த கேள்விகளை உங்களுக்கு நீங்களே கேட்டுக்க சொல்றாரு. ஏன் அப்படிங்கிற கேள்விக்கு தெளிவான பதில் கிடைச்சிட்டா வாழ்க்கையில வருத்தமோ துக்கமோ இருக்காதுன்னு அவர் நம்புறாரு.
அவர் சொல்ற இன்னொரு முக்கியமான விஷயம், கொண்டாட்டம் அப்படிங்கிறது நம்மளோட பிறப்புரிமை. வாழ்க்கைங்கிறது இயல்பாவே ஒரு கொண்டாட்டம் தான். அதை யாருக்காகவும் எந்த சரிக்காகவும் எந்த ஒழுக்கத்துக்காகவும் விட்டுறாதீங்கிறாங்க. பல விஷயங்களை நாம ஒழுக்கம்ங்கிற பேர்ல மறைமுகமா பண்றோம். யாருக்கும் தெரியாம செஞ்சா அது ஒழுக்க மாதிரி ஆகிடுச்சு. ஆனா கொண்டாட்டமான வாழ்க்கையில ஒளிவு மறைவுக்கு இடமில்லைன்னு சொல்றாரு.
சரி, இந்த ஏன் எதற்குன்னு கேட்கறதுனால என்ன கிடைக்கும்?
தெளிவு கிடைக்கும்னு சொல்றாரு. இந்த கேள்விகளை கேட்கறதுனால தான் நீங்க யாருங்கிறத உண்மையா புரிஞ்சுக்க முடியும். நீங்க வெறும் அந்த உடம்பு மட்டும்தானா? ஆமா, உங்க உடம்பு உங்க அப்பா அம்மா கொடுத்ததுதான், அது உண்மை. ஆனா அது மட்டும்தான் நீங்களா? இல்ல, அதுக்குள்ள ஒரு மனம் இருக்கு, ஒரு ஆன்மா இருக்கு. இந்த உண்மையை உணரும் போதுதான் நிறைவா வாழ முடியும். அதனாலதான் கேள்விகளே ஞானம்ங்கிறாரு. பதில் இல்ல, கேள்விகள் தான் ஞானத்துக்கு வழி.
ஏன், எதற்கு மாதிரியே எப்படிங்கிற கேள்வியும் ரொம்ப முக்கியம்னு பேச்சாளர் சொல்றாரு. ஒரு விஷயத்த எப்படி செய்யணும்னு நம்ம பெருசா யோசிக்கிறதே இல்ல. மத்தவங்க எப்படி செஞ்சாங்களோ இல்ல எப்படி செய்ய சொன்னாங்களோ அப்படியே செஞ்சிடுறோம்.
ஆமா, இதுக்கு அவர் அன்றாட வாழ்க்கையிலிருந்து சில உதாரணம் சொல்றாரு.
அரிசிய வேக வச்சு அந்த சாதத்தை சாப்பிடுறோம். ஆனா டீ தூளை வேக வச்சு அதோட சார டீய மட்டும் குடிக்கிறோம், அந்த இலைய தூக்கி போட்டுடுறோம். ஏன் இந்த வித்தியாசம்? அரிசி வேகும்போது சத்தெல்லாம் தண்ணியில இறங்குது. அத கஞ்சின்னு சொல்லி சில சமயம் குடிக்கிறோம், சில சமயம் வேஸ்ட் பண்றோம். ஆனா டீ இலைய போட்டுட்டு சாறை மட்டும் குடிக்கிறோம். ஏன் இந்த இலைய சாப்பிடக்கூடாதுன்னு கேக்குறாரு. இது ஏன் இப்படி பண்றோம்னு நாம யோசிக்கிறது இல்ல.
இன்னொரு உதாரணம் இன்னும் கொஞ்சம் பர்சனலா போகுது. காமத்தை எப்படி அனுபவிக்கணுங்கிறது கூட அது நமக்கு இயல்பா எப்படி வருதோ அப்படி இல்லாம மத்தவங்க கிட்ட இருந்து புக்ஸ்ல இருந்தோ வீடியோஸ்ல இருந்தோ கத்துக்க பாக்குறோங்கிறாரு. அவங்க உங்க இயல்புக்கு ஏத்த எப்படிய கண்டுபிடிக்காம மத்தவங்க சொல்ற வழிய ஃபாலோ பண்றோம்.
இங்க பேச்சாளர் என்ன சொல்ல வராருன்னா, ஒரு வேலையை எப்படி செய்யணுங்கிறத நீங்க தான் உங்க சூழல், உங்க இயல்பு, உங்க தகுதிக்கு ஏத்த மாதிரி முடிவு செய்யணும். ஜிம்ல எப்படி 5 கிலோ, 10 கிலோ, 2 கிலோன்னு வேற வேற வெயிட் இருக்கோ, அது மாதிரி ஒவ்வொருத்தரோட எப்படியும் தனித்தனி. உங்க பலம் என்ன, உங்க தேவை என்னன்னு பார்த்து நீங்க தான் அதை தேர்ந்தெடுக்கணும். இத மத்தவங்க கிட்ட கேட்க முடியாது, அவங்களும் சொல்ல முடியாதுங்கிறாரு.
குருக்கள் கூட எதற்கு ஒரு விஷயத்தை செய்யணும்னு வழிகாட்டலாமே தவிர அதை எப்படி செய்யணும்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்றாரு.
ஆமா, ஏன்னா ஒவ்வொருத்தரோட பாதையும் சேர விதமும் வேற வேற. அந்த எப்படிய நீங்க தான் ட்ரை பண்ணி கண்டுபிடிக்கணும். இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இந்த சுய பரிசோதனை இல்லாததால தான் நாம பல விஷயங்களை மெக்கானிக்கலா பண்றோம். அதோட உண்மையான பலனையும் அனுபவத்தையும் இழந்துடுறோம்.
ஆக மக்கள் ஏன் இப்படி இருக்காங்க, ஏன் இவ்ளோ கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவு எல்லாம், இதையும் அவர் விளக்குறாரு. மக்கள் அவங்களுக்கு எது சரின்னு புரியுதோ அந்த புரிதலோட அடிப்படையில தான் செயல்படுறாங்க. அதனாலதான் இத்தனை முரண்பாடுகள், மத சண்டைகள்லாம் வருதுங்கிறாரு.
இதுக்கு அவர் சொல்ற ஓம ரொம்ப ஃபேமஸ் ஆனது. அந்த குருடர்கள் யானையை தடவி பார்த்து சொன்ன கதை. ஒவ்வொரு குருடரும் யானையோட ஒரு பாகத்தை, கால், தும்பிக்கை, வால், காது தொட்டு பார்த்து அதுதான் முழு யானைன்னு நம்புன மாதிரி, நாம ஒவ்வொருத்தரும் நம்மளோட சின்ன அனுபவத்தை, சின்ன புரிதலை வச்சுக்கிட்டு அதுதான் முழுமையான உண்மை, அதுதான் உலகத்துக்கே சரின்னு வாதம் பண்றோம்.
அப்போ இதுக்கு தீர்வு என்ன?
பேச்சாளர் என்ன சொல்றாருன்னா, மத்தவங்க ஏன் அப்படி நடந்துக்கிறாங்கன்னு புரிஞ்சுக்க முயற்சி பண்றதுதான். ஒவ்வொரு மனுஷனும் அவனுக்கு என்ன புரியுதோ, அவனோட சரி எதுவோ அப்படிதான் இருப்பாங்கிறத நம்ம ஏத்துக்கிட்டா முரண்பாடுகள் தானா குறையும். யார் சொல்றது சரி, யார் சொல்றது தப்புன்னு சண்டை போடுறத விட நாம முதல்ல நம்மள பத்தி தெளிவா புரிஞ்சுக்கணும். நாம ஏன் வாழ்றோம், எதுக்காக வாழ்றோம், எப்படி வாழ்றோம், இதுல கவனம் வச்சா வாழ்க்கை ரொம்ப சிம்பிள் ஆயிடும்னு சொல்றாரு.
அந்த எளிமைங்கிறது ஆடம்பரம் இல்லாத உடுப்புலயோ வீட்லயோ இல்ல, அது நம்ம புரிதல்ல இருக்குன்னு சொல்றாரு. தெளிவான புரிதல் வந்துட்டா வாழ்க்கை தானா எளிமையாயிடும்.
மிகச்சரியா சொன்னீங்க. அந்த புரிதல் தான் கொண்டாட்டமான வாழ்க்கைக்கு அடிப்படை.
சரி, இவ்வளோ நேரம் நாம பேசினதை சுருக்கமா பார்த்தா சிவயோகி அவரோட இந்த பேச்சோட சாரம் இதுதான்.
ஏன், எதற்கு, எப்படி, இந்த மூணு மந்திர சொற்களையும் உங்க வாழ்க்கையோட ஒவ்வொரு இடத்துலையும் கேட்டு பாருங்க. குறிப்பா நீங்க ரொம்ப ஆழமா நம்புற உங்க நம்பிக்கைகள், உங்க பழக்க வழக்கங்கள், உங்க செயல்கள் பத்தி இந்த கேள்விகளை கேளுங்க. இது உங்களுக்கு ஒரு ஆச்சரியமான தெளிவையும் மன நிறைவையும் கடைசியில ஒரு கொண்டாட்டமான வாழ்க்கைக்கும் வழிவகுக்கும்னு பேச்சாளர் நம்புறாரு.
முக்கியமா நீங்க சரின்னு புடிச்சு வச்சிருக்கிற விஷயம் உங்களை உண்மையான தேவைகளை அடைய விடாம தடுக்குதான்னு உங்களை நீங்களே கேட்டு பாருங்க. ரொம்ப நேர்மையா. அந்த சரிகள் எங்கிருந்து வந்துச்சு? அது உண்மையே உங்களுக்கு பலம் கொடுக்குதா இல்ல உங்களை தடுக்குதா? இந்த சுய பரிசோதனை ரொம்ப ரொம்ப முக்கியம்.
நிறைவா உங்களுக்காக ஒரு சிந்தனை விதையை தூவிட்டு போறோம். பேச்சாளர் சொல்ற மாதிரி உண்மையான அறிவுங்கிறது குரு கிட்ட இருந்தோ புத்தகத்திலிருந்து வர்றதில்ல, அது உங்களுக்குள்ள இருந்தா வரணும். இன்னைக்கு உங்க மனசுல ரொம்ப ஆழமா பதிஞ்சிருக்கிற ஒரே ஒரு நம்பிக்கையை மட்டும் எடுங்க. அது ஒரு பழக்கமா இருக்கலாம், ஒரு கருத்தா இருக்கலாம், ஒரு பயமா கூட இருக்கலாம். அதை பார்த்து இந்த கேள்விகளை கேளுங்க. நான் ஏன் அதை நம்புறேன்? எதற்காக இதை செய்யறேன் அல்லது நம்புறேன்? இதை நான் எப்படி செய்யறேன் அல்லது ஹேண்டில் பண்றேன்? இந்த கேள்விகளுக்கான பதிலை தேடும்போது உங்க பார்வை எப்படி மாறலாம்? ஒருவேளை நீங்க இவ்வளவு நாளா சுமந்துட்டு இருந்த ஒரு தேவையில்லாத பாறை இறங்கலாம். யோசிச்சு பாருங்க. நன்றி.